Hi friends, welcome to K R Vlogs. இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய காலையிலேருந்து நைட்டு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் என்னென்ன நான் வேலை செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க விலாகு வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிக்கிறப்பயே வா வானம் வந்து மேகமூட்டமாகவும் அப்புறம் மழை வர மாதிரி ஒரு மாதிரி ஜில்லுன்னு ஒரு கிளைமேட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரக தண்ணி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் பாத்திரமெல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டேங்க. என்னோட இன்றைக்கி என்ன வேலையெல்லாம் நான் செய்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேங்க. காலையில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கூழு தாங்க காய்ச்சிக்கிறேன். என்ன கூழுன்னு பார்த்திங்கன்னா ராகி மாவு கூழுங்க. இது எப்படி காய்ச்சணும்னா ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு அப்போ ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மாவை நல்லா தண்ணியில் கரைச்சிங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நல்லா போட்டு கிளறி விட்டு சாப்பிட்டா வந்து சூப்பராக இருக்குங்க. நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா மாத கடைசியில் தாங்க ஜாமான் வந்து பில் போடுவேன். இன்றைக்கி அதே மாதிரி தாங்க ஜாமான் இப்போ வாங்கியிருக்கேன். என்னென்ன ஜாமான்லாம் வாங்கியிருக்கேன், அதாவது வீட்டுக்கு என்னென்ன பயிர் ஐட்டம் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வாங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பயிர் ஐட்டம் தாங்க எடுத்துக்குவோம். பாசிப்பயிறு, மொச்சை, சுண்டல் இந்த மாதிரி ஐட்டம் தாங்க எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இதை தான் ரொம்பவே விரும்பியும் சாப்பிடுவோம். நீங்களாம் உங்களுக்கெல்லாம் என்னென்ன பயிர் பிடிக்கும்னு சொல்லி சொல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதெல்லாம் ஜாமான் எடுத்து வச்சுட்டு வந்து வெளில பார்த்தோம்னா ஒரே மழைங்க, பயங்கரமான மழை. திடீர்னு மேகம் மூட்டத்தோடு தான் இருந்துச்சு.
ஏய், இந்த பக்கம் சூப்பரா தெரியுது.
அப்புறம் பார்த்தா திடீர்னு பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்கள் ஊர்லெல்லாம் மழையா என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு. லைனாக விழுகிற மாதிரி இருக்குக்கா.
ம், அதத்தே அப்படியே இந்த வீடை ஃபுல்லா எல்லாத்தையும் அப்படியே எடுத்துட்டு அப்படியே
வீடியோ இல்லை, வீடியோலேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அதத்தான் இப்போ இது ஃபுல்லா அப்படியே கவர் பண்ணி அப்படியே தோட்டத்தை எடுத்துரு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க வீட்டிலேயே சாமி கும்பிட ஆரம்பித்தோம். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வீட்டில் நல்லா தொடச்சி விட்டு, ஏன்னா கொழுந்தன் ஒய்ஃபுக்கு வந்து இப்போ பாப்பா பிறந்ததுன்னு சொல்லியிருந்தாங்களாங்க. அதெல்லாம் இன்றைக்கி தாங்க முப்பது நாள் முடிஞ்சு இன்றைக்கி தாங்க வீட்டில் விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிடவே ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க நான் வீட்டில் சாமி கும்பிட்டு. இன்றைக்கி தாங்க சாமி கும்பிட்டோம். வீட்டிலே இன்றைக்கி தான் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்ச மாதிரி எனக்குள்ளே ஒரு இது கிடச்ச மாதிரி இருந்துச்சுங்க.
டைம் பார்த்திங்கன்னா நைட்டு பதினொன்று பத்துங்க. ஏன்னா நான் இதுக்கு மேலே தாங்க சமைக்கவே ஆரம்பிப்பேன். என்னென்ன சமைச்சுங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பாசி பயிறு ரசம், அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு மிக ரொம்ப பிடிச்ச மீல் மேக்கர் பொரியல், அப்புறம் சூடாக சாப்பாடுங்க. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால வந்து நான் எப்பயுமே அவர் வர டயத்துக்கு தாங்க சமைப்பேன். வெளியில் பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. ப மழை நிற்கவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணிக்கு பிடிச்ச மழை இப்போ மணி பதினொன்று பத்து ஆகுது. இன்ன வரைக்குமே மழை விடவே இல்லைங்க. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நம்ம சேனலுக்கு வந்து இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தாங்க நான் அடுத்தடுத்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க முடியும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.